ஏற்கனவே பாதிப்பு இருந்திருக்கு, அது சரியாக கவனிக்கல. இப்போ ஏற்பட்ட மன அழுத்தம், doctor கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால் இருதய பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, என்ன முதுகுத்தண்டு பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது தொடர்ந்து சிகிச்சை எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த வாரம் ஒரு வாரம், போன வாரமும் சிகிச்சை எடுத்தாங்க. சிகிச்சை முடிந்தான் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் மருத்துவமனை போகணும். இதில் ஐயா வந்து பார்த்தாங்க, மறுபடியும் வரணும்னு சொன்னதுனால இங்கே வந்திருக்கிறேன். இப்போ ஐயாவை பார்க்க போகிறேன். பார்த்தா தான்
செல்வ பெருந்தகை வந்து நேற்று வந்து ஐயாவை பார்த்தாரு. உங்களையும் அன்னைக்கு அங்க பார்த்துட்டு வந்தாரு. ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினாங்க. நேற்று வந்து doctor ஐயாவை பார்த்து ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிறாங்க. congress கூட்டத்தில் வந்து பாமக எதனா ஜாயின் பண்ணுறாங்க, அது மாதிரி எதுக்காக வந்து பேசினாரா? கூட்டணி சம்பந்தமா எதனா பேசினாங்களா?
இது கூட்டணி பேசுறது இப்போ பேசுறது இல்லை. கூட்டணி பேசுறதுன்னு சொன்னால் எங்கள் மருத்துவர் ஐயாவும் சென்னையா மருத்துவர் அன்புமணியும் சேர்ந்து முடிவெடுத்து அதுக்கு பிறகு பேசுறது தான் கூட்டணி. இப்போ யார் வேணாலும் யாரையும் சந்திக்கலாம். இது ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறது அல்லது ஒரு ஆர்வத்தோடு சந்திக்கிறது. இருக்கிற குழப்பமான சூழ்நிலையில சந்திக்கலான்னு சந்திக்கலாங்கன்னு தவிர இது கூட்டணி சந்திப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ பாரு, ரொம்ப மோசமா இப்போ நான் மருத்துவமனையில் இருக்கிறேன். இந்த பிரச்சனையில இப்போ இருவருக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த கருத்து மாறுபாடு, அது ஒரு சின்ன சறுக்கல், அது சரியாயிடும்னு சொல்றோம். ஆனால் நீண்ட நாள் இழுத்துக்கிட்டே போறதுனால எனக்கெல்லாம் இருக்கிற மனவேதனை சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் இதுதான் பெரிய வேதனையாக இருக்குது. ரொம்ப வேதனைப்படும் பொருளாக இன்னைக்கு எல்லாரும் வேதனையில் இருக்கிறாங்க. இதுல இருந்து மீண்டு வரணுங்கிறது தான் எங்கள் ஆசை. ஆனால் இதுக்கு இடையில GK மணி கூட்டணி பேசுகிறான், அப்புறம் ஒரு கட்சி அந்த கட்சி கூட கூட்டணி சேர போகிறான், அந்த கட்சியில் சேர போகிறான் அப்படிலாம் 45 வருஷமா உழைக்கிற, உண்மையா இருக்கிற, விசுவாசமா இருக்கிற, மனசாட்சியோடு நடக்கிற என்ன கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது ஒரு திட்டமிட்ட மோசடியா இருக்குது. இது ரொம்ப வேதனை அளிக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம்.
நேற்று அதே மாதிரி செல்வ பெருந்தகை வந்து பாஜக போகுதுன்னா அந்த இடம் வந்து சுவாகா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அன்புமணி இயக்கிறதும் ஒரு பின்னாடில இருந்து பாஜக தான் இயக்குதுன்ற ஒரு கருத்தும் இருக்குது ஐயா. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க, அவங்க கூட்டணி அதை பத்தி பேசுறாங்க. எங்க கூட்டணியை பொறுத்த வரையில எங்க மருத்துவரையாவும் எங்க சென்னையா மருத்துவர் அன்புமணியும் எடுக்கிற முடிவு தானே தவிர தனிப்பட்ட முறையில் யாரும் எடுக்கிற முடிவு இல்லை. அவங்க முடிவெடுத்த பிறகுதான் அந்த முடிவு கூட செயற்குழு, பொதுக்குழு மற்றவங்களாம் கருத்து கேட்டுதான் எடுப்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் இல்லை. இப்போ கூட்டணியில் யார் வேணாலும் பேசலாம், அது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லலாம். தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறதுனால இப்போ ஏதாவது கருத்து சொல்லலாம். அதுக்காக பல விமர்சனங்கள் வரலாம். விமர்சனத்தை தாங்கிக்க முடியாத விமர்சனமா இருக்குது. என் மேல வர விமர்சனம்லாம் இப்போ நான் கூட 45 வருஷம் பொது வாழ்க்கையில், இதில் 5 வருஷம் பஞ்சாயத்து யூனியன் சேர்மேனு, 20 வருஷம் சட்டமன்ற உறுப்பினர், 25 வருஷம் கட்சி தலைவர், பல பொறுப்புகள் இருந்து, மாவட்ட பொறுப்புல இருந்து மாநில துணைத் தலைவர், எல்லா பொறுப்பும் வகிச்சோம். ஆனால் இது வரைக்கும் எந்த விமர்சனத்துக்கும் ஆளாகலை நான். இப்போ திட்டமிட்டு ரொம்ப விமர்சனம் தான், தாங்க முடியாத விமர்சனம். அதோட இன்னைக்கு இப்படி கூட்டணி பேசுறான், இப்படி கட்சிக்கு போறான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி தாங்கிக்க முடியும்? அப்படி போகணும்னு நினைச்சிருந்தா சேர்மனா இருந்த நேரத்தில் நாங்கள் அனாதை விடுதியெல்லாம் நடத்திட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு எம்ஜிஆர் அழைச்சி ரொம்ப பிடிக்கும், அனாதை விடுதி நடத்துறது பிடிக்கும், நீ கழகத்தில் இணைஞ்சிரு, சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு, அடுத்து அமைச்சர் வாய்ப்பு, இப்போ வந்து வாரிய தலைவர் கொடுக்குறோம், எவ்வளோ பணம் எல்லாம் பேசினாரு. அப்படி ஒரு தலைவர் சொன்னதை பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா எங்க மருத்துவரையா தான் எனக்கு ரொம்ப உயிர் மூச்சு, மருத்துவரையா தான், அதுக்கு மேல ஒன்றும் இல்லை. ஆனா மருத்துவரையாவை கடந்து எம்ஜிஆர் மாதிரி சொன்ன தலைவர் பாரு. அதையும் தாண்டி சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லை. அப்போ தேர்வு முடிவெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இப்ப கலைஞர் சொல்றாரு, மணி நீங்க மருத்துவரையா கிட்ட சொல்லி ஆதரவு கடிதம் கொடுக்கணும், நீங்க துணை முதலமைச்சர் ஆக்கிடலான்னு சொல்லி சொல்றாரு. நாங்கள் அதெல்லாம் வேண்டாண்ணா, அந்த மாதிரிலாம் வேண்டாம், நாங்கள் திமுகவோட கூட்டணி, நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம், மருத்துவரையா கடிதம் கொடுப்பாருன்னு சொல்லி அதெல்லாம் கூட நாங்கள் தட்டி கழிச்சோம். அதுக்கு மேல புரட்சி தலைவி இந்த அம்மா சொன்னதெல்லாம் சாதாரணமானதில்லை. மணி சட்டமன்றத்திலே வெளியில எனக்கு எதிராக நீங்க பேசினா கூட என் மனசு நோகாம, என் மனசு புண்பட முடியாது இல்லாம நாகரிகமா நயமான வார்த்தையில போட்டு பேசுறீங்க, அது உங்களுக்கு இருக்கிற சிறப்பு. ஆனா நீங்க இருக்க வேண்டிய கட்சி அது இல்லை, நீங்க வந்துருங்க, என் கட்சியில உங்களை நல்ல நிலையில எப்படி வச்சிருக்கணும் வச்சிருக்கணும், உங்க பண்பு உங்க நடவடிக்கையில எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. நான் போகல. அப்படியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற எங்களை இப்ப அப்படி இப்படின்னு கொச்சப்படுத்துறது எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப எங்களுக்கு இருக்கிற வேதனையெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பேசணும், ஒரு சுமூகமான முடிவு சீக்கிரம் வரணுங்கிறது தான்.
பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க.
இன்னும் சொல்ல போனா எங்க ஐயா மருத்துவர் ஐயா கிட்ட தொடர்ந்து பேசுறேன், வற்புறுத்துறேன், சண்டையே போடுறேன். இல்லைன்னா நான் வரல, வீட்டுக்கு போயிட்டு அமைதியா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்த பின்னாடி நான் வர்றோம், அப்புறம் வந்து பாக்குறேன்னா எங்க மருத்துவரைய நல்லா இருக்கல எல்லாரையும் பார்க்கும் பொழுது நல்லா பேசுறாரு, உற்சாகமா இருக்கிறாரு, உங்களை ஊடகங்களை சந்திக்கும் பொழுது உற்சாகமா இருக்கிறாரு. அதுக்கு மேல தனியா அவரு நாங்கெல்லாம் பேசும் பொழுது கண்கலங்கிறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு, அதெல்லாம் தாங்க முடியல.
இந்த வயசுல அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா ஊடக பேரவையில் சமூக வலைதளத்துல சில பதிவுகள் வந்து அவரை கொச்சப்படுத்துற மாதிரி, மருத்துவரையாவை ரொம்ப கொச்சப்படுத்துற, அவமானப்படுத்துற, அவர் தலைகுனி வைக்கிற சில செய்திகள்லாம் வருது. இதுக்காக அவரு இத்தனை வருஷமா அந்த சமுதாயத்துக்கு, நாட்டுக்கு, மக்களுக்கு உழைக்கிறாரு. இந்த செய்தி போடுறதுல யாருக்கு என்ன லாபம் வருது? அதனால நான் ரொம்ப எங்க ஊடக பேரவை அல்லது மற்ற சமூக வலைதளங்களை செய்தி போடுறவங்களாம் ரொம்ப அன்பா பாசத்தோடு கேட்டுக்கிறது எல்லாமே சமூக வலைதளங்களை எங்க ஐயாவை பத்தி எந்த செய்தியும் தரக்குறைவா அல்லது அவமரியாதையா போடாதீங்க. அதே மாதிரி எங்க சின்னையா மருத்துவர் அன்புமணி அவரை பத்தியும் போடாதீங்க, கட்சியை பத்தியும் போடாதீங்க. ஆக்கப்பூர்வமா நல்ல செய்திகளை போடுங்க, ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான செய்தி போடுங்கன்னு சொல்லி உங்க வாயிலாகவும் எல்லாரையும் நான் தெரிவிச்சேன்.
இன்னைக்கு கூட ஊடக பேரவை வந்து மீட்டிங் வந்து பனையூர்ல நடந்தது அன்னைக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து அன்புமணி அண்ணன் வந்து நேற்று கூட பாத்தீங்கன்னா விழுப்புரம் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் மாத்திருக்கிறாங்க, மாவட்ட செயலர் மாவட்ட தலைவரும் மாத்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மோதல் வந்து எப்போ ஒரு முற்றுப்புள்ளி? வேற யாருன்னா பேசிட்டு இருக்காங்க சம்பந்தமா?
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது கட்சி கருத்தாவோ எங்க மருத்துவரையா கருத்தாவோ எங்க சென்னை அன்புமணி கருத்தாவோ நான் சொல்லலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படி பொறுப்பாளர்களை மாற்றுவது மீண்டும் போடுவது என்பது கட்சி வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. இது ஒரு நல்ல தீர்வு அமையாது. ஒன்றுபடணும், பொறுப்பாளர்லாம் உற்சாகப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும், பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், ஆசை. இன்னும் சொல்ல போனா எங்க ஐயாவை ரொம்ப அதிக அளவுல நேசிக்கிற, மதிக்கிறோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும், அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்பவுமே எங்க சென்னை அன்புமணி பத்தி எந்த வகையிலையும் நான் குறைச்சி பேசுனதுல குறைச்சி மதிப்பிட்டதும் இல்லை. அவர் மாநிலங்களவை உறுப்பினரா ராஜ்யசபா எம்பியா வருது கூட்டணியில நான் தான் பேசி சீட்டு வாங்கிட்டு வந்து எங்க ஐயா சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு இருந்தார். எவ்வளோலாம் அவர்கிட்ட சண்டை போட்டு மத்திய அமைச்சராக முயற்சி எடுத்தோம். தொடர்ந்து அவர் முதலமைச்சராகிறதுக்கு நாங்களாம் முயற்சி பண்ணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற நிலையில இப்ப நாங்க போய் மாறுபட்டா சிந்திப்போம், செய்வோம். அதெல்லாம் ஊடக நண்பர்கள் எங்க சமூக வலைதளங்களை செய்தி போடுறவங்க யாரை பத்தியும் குறைவா செய்தி போடக்கூடாது, அது நல்லதில்லை. இன்னொரு செய்தி, நான் அப்படி மாறுபட்ட சிந்தனை இருந்தவனா இருந்தா இத்தனை வருஷமா எங்க மருத்துவரையா சொல்லுவாரு, மணி, சட்டமன்றத்துல நீங்க பேசிய பேச்சு அது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இன்னும் 25 வருஷம் செஞ்சா கூட அதை நிறைவேற்ற முடியாது. அவ்வளோ நிறைய நிறைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பேசியிருக்கிறீங்கன்னு ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அது புத்தகமா வெளியிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி கடந்த ஆட்சி காலத்துல 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது நிறைவேற்ற எப்படிப்பட்ட சூழ்நிலை என்னன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அதுக்கு எங்கள் எல்லாத்துக்குமே எங்கள் மருத்துவர் ஐயா தான் காரணம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட முயற்சி கடைசியாக அன்னைக்கு எவ்வளோ தீவிர முயற்சி, கடுமையான வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது சட்டமாக்குனதை என்னால் நினச்சி பார்க்குறேன். அது சாதாரணம் இல்லை. எங்கள் மருத்துவர் ஐயா கூட சொல்லுவார், மணி நீங்கள் அன்னைக்கு பண்ண முயற்சி இல்லைன்னா வராது, வந்திருக்காது. இல்லைங்க எல்லாம் நீங்கள் தான் அப்படி, நான் தான் மணி, நான் சொல்லி தான் பண்ணீங்க, அது ஒரு புத்தகமாக வெளியிடுங்கன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அன்னைக்கு வன்னியர்களுக்கு 10.5 அப்படின்னு சொன்னால் நான் பெருமையாக சொல்ல, அடக்கத்தோடு சொல்கிறேன். அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தவன் பாடுபட்டவன், அப்படிப்பட்டவனை போய் குறை சொல்லாமா? எவ்வளோ மனசு வருத்தமாக இருக்குது, வேதனைப்படுது பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நான் உங்களை கூட கேட்டுக்கிறது, நீங்களும் யாராவது பார்ப்பாங்க, பேசுவாங்க, பேட்டியில் சொன்னால் கூட ஒரு பெரிய பிரிவினை வராத, விரிசல் வராத, நீங்களும் உங்க ஆர்வத்தோட ஒரு ஒற்றுமை உணர்வோட அந்த செய்தி போடுங்கிறத என்னுடைய ஆர்வமாக உங்ககிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன்.
நன்றி.